Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி Desiccated Coconut Recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கடையில் கிடைக்கிற மாதிரி வீட்லேயும் ஈஸியாக பண்ணலாம். இது இதுக்கு வந்து மீடியம் சைஸில் ரெண்டு தேங்காய் இந்த மாதிரி ஓடெல்லாம் எடுத்துட்டு தண்ணியில் அலசி சுத்தமாக ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு வச்சுருக்கேன். இதை வந்து மேலே இந்த கருப்பு ஓடெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். பண்டிகை சீசனில் வீட்டில் பூஜைக்கெல்லாம் நிறைய தேங்காய் உடச்சிட்டு அப்படியே வீணாக வச்சுருப்போம். அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சிக்ஸ் மந்த் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி ஓடு எடுத்துகிட்டு நல்லா வெள்ளையாக தேங்காய் மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு துருவி எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வெளியே வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த மாதிரி தண்ணி விடாமல் துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உதிரி உதிராக இருக்கணும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம துருவின தேங்காவை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு இதை அப்படியே வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அடுப்பை சிம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. அதில் இருக்க ஈரம் எல்லாம் போயிட்டு நல்லா உதிரி உதிராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுக்கும்போது நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. வெறும் தேங்காய் மட்டுமே சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்தா போதும். நல்லா உதிரி உதிராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி வறுத்துட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா திரும்பவும் மிக்சி ஜாரில் போட்டு திரும்ப பொடி பண்ணி எடுத்துக்கலாம். முதல் டைம் அரைக்கும் போது தேங்காய் ஈரமாக இருக்கும். தேங்காய் பாலெல்லாம் அதில் ஈரமாக இருக்கிறதுனால ஒன்று ரெண்டு தேங்காய் அரைப்படாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு முறை வறுத்துட்டு திரும்பவும் நீங்கள் மிக்சி ஜாரில் பொடி பண்ணிங்கன்னா நல்லா பொடி ஆகிடும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் ஒன்று ரெண்டு தேங்காய் அப்படியே அரைப்படாமல் இருக்குது. ரெண்டாவது முறை அரையும் போது நல்லா சுத்தமாக அரைஞ்சி வந்துடும் நமக்கு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம உதிரி உதிராக அரைக்கணும். திரும்பவும் அதே கடாயில் நம்ம துருவின தேங்காவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே மாதிரி சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. திரும்பவும் இது நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாத ஈரப்பதம்லாம் போயிட்டு நல்லா உதிரி உதிராக வரும். அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கலர் மாறக்கூடாது. அப்போ தான் நல்லா வெள்ளையாக இருக்கும் தேங்காய். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா போதும். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிராக மல்லிப்பூ மாதிரி சூப்பராக இருக்குன்னு. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வரைக்கும் கூட கெட்டு போகாது. வெளியே வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சட்னி பண்ணுறதுக்கு, பொரியலுக்கு, ஸ்வீட் ரெசிபீஸ்க்கு, தேங்காய் போட்டு செய்கிற எந்த ஸ்வீட் ரெசிபிஸாக இருந்தாலும் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காரம் ரெசிபிஸ் கூட நீங்கள் இந்த தேங்காய் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு முறையும் இந்த தேங்காய் எடுத்து யூஸ் பண்ணும்போது ஈரம் படாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. ஈரம் படாமல் மட்டும் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு வருஷம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.